நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
மதுரை பெருங்குடியில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியன்று பழிக்கு பழியாக ரவுடி கருமலை என்பவர் கொல்லப்பட்ட வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய நபரான தங்கேஸ்வரன் என்பவர் வாகன சோதனையில் போலீசாரிடம் சிக்கினார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.